பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 1992ஆம் ஆண்டு December 6ஆம் திகதி அயோத்தியில் உள்ள பாபர் மஸ்ஜித் உடைக்கப்பட்டது. 1,50,000க்கும் மேலான தீவிரவாதிகள் ஒன்று கூடி அந்த அநியாயத்தை செய்தனர். உலக அரங்கில் ஒரு கருப்பு நாளாகவே அன்றைய நாள் இனங்காணப்பட்டது. பாபர் மசூதியை பற்றியும் அதை கட்டிய மன்னர் பாபரை பற்றியும் அதன் வரலாற்று உண்மைகள் பற்றியும் நாம் எமது அடுத்து அடுத்து வெளிவர இருக்கும் மற்றைய காணொளிகளில் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். நாம் இந்த காணொளியில் பார்க்க இருப்பது பாபர் மசூதியை இடிக்க வந்த அந்த 1.5 லட்சம் பாவிகளில் முன்னிலையில் இருந்து பாபர் மசூதியின் மேல் குப்பாவில் ஏறி அதனை உடைத்து அதன் கற்களை பெயர்ந்தெடுத்துச் சென்ற பல்பீர் சிங் என்பவரின் இன்றைய நிலையே ஆகும். இந்தியாவின் பானிப்பட்டி நகரில் பிறந்த இவர் சிவசேனை தலைவர் பால் தாக்கரேவால் ஈர்க்கப்பட்டார். அந்த கட்சியில் இணைந்து RSS இயக்கத்தின் சித்தாந்தங்களால் ஈர்க்கப்பட்டு தொடர்ந்து அந்த அமைப்பு நடாத்தும் கூட்டங்களிலும் பங்கேற்று வந்தார். இதன் மூலம் பாபர் மசூதியை இடித்து ராமர் கோயில் கட்டும் எண்ணம் அவர் மனதில் ஊறிப்போயிற்று. December 6ஆம் திகதி பாபர் மசூதியை இடிக்கச் சென்ற கூட்டத்தில் இவரும் தனது நண்பர் யோகேந்திர சிங்கும் முன்னணியில் இருந்தார்கள். மசூதியின் குப்பாவை நோக்கி முன்னேறி முதலில் அதில் ஏறி உடைத்தவர்கள் இவர்கள் இருவருமே ஆவார்கள். அந்த காலங்களில் இவர்களின் மசூதியின் மேல் இருக்கும் புகைப்படங்கள் மிகவும் பிரபல்யமாக பொதுவாக எல்லா மீடியாக்களிலும் வெளிவந்தன. அதன் பின் பாபர் மசூதியில் பெயர்ந்தெடுக்கப்பட்ட கற்களோடு இவர்களை கதாநாயகர்களாக அந்த தீவிரவாதிகள் ஊர் ஊராக அழைத்து செல்லப்பட்டனர். அதன் பின் அவர்களின் சொந்த ஊரான பானிப்பட்டியில் விட்டுவிட்டனர். மஸ்ஜிதை உடைத்து அதில் இருந்து எடுத்து செல்லப்பட்ட கற்களை தமது வீடுகளில் வைத்து அதன் மீது சிறுநீர் கழித்தார்கள். இந்த இருவரும் தொடர்ந்து 3 நாட்கள் இப்படி செய்து வர மூன்றாவது நாள் இவர்களில் இருவருக்கும் பைத்தியம் பிடித்து விட்டது.
எப்படியான பைத்தியம் என்றால் தமது உடைகளை கழற்றி எறிந்துவிட்டு நிர்வாணமாக திரிந்தார்கள். கண்ணில் கண்டவர்களை எல்லாம் பாய்ந்து கடிக்க முற்பட்டார்கள். பைத்தியம் எந்த அளவுக்கு முற்றிப்போனது என்றால் அதில் ஒருவன் தனது தாயையே புணர முயற்சி செய்தான். பைத்தியம் முற்றிப்போன இவர்களை குணப்படுத்த இவர்களின் பெற்றோர்கள் பெரும் முயற்சி செய்தனர். உலகம் முழுவதும் உள்ள சிறந்த மருத்துவர்களை அணுகினர். இறைவனின் சாபம், தண்டனை, இவர்கள் இருவரும் சங்கிலியால் கட்டப்பட்டவர்களாகவே நிர்வாணமாக இருந்தனர். மருத்துவர்களால் சிகோபேனியா ஹை ஆர்டர் என்ற நோயினால் பீடிக்கப்பட்டுள்ளார்கள் என்று கண்டறியப்பட முடிந்ததே தவிர அவர்களை குணப்படுத்த முடியவில்லை. ஆனால் இந்த சிகோபேனியா ஹை ஆர்டர் ஒருவருக்கு 3-4 நாட்களில் வராது. அது உச்சநிலையை அடைய சுமார் 6 வருடங்களாவது தேவை என்பதை மருத்துவர்கள் சுட்டி காட்டினார்கள்.
என்னுடைய பேராசிரியர் டாக்டர் பேரன் லண்டனில் இருக்கிறார். அவருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட போது, இந்தியாவில் நீ இருக்கிறியே, நீ போய் பாரு, கேஸ் ஸ்டடியை நீ பாருன்னு சொன்னாரு. நான் அப்பொழுது அழைக்கப்பட்டு போய் பார்த்தேன். பார்த்தபோது அந்த 2 பேரும் இருந்த நிலை, சங்கிலி போட்டு கட்டி வச்சிருந்தாங்க. உடை உடுத்த அவர்கள் தயாராக இல்லை, நிர்வாணமாக இருந்தார்கள். நான் சிகிச்சை செய்ய முயற்சி செய்து ஸ்கிசோப்ரேனியா ஹை ஆர்டர் என்று கண்டுபிடித்தேனே தவிர, இவ்வளவு சீக்கிரம் 3 நாள்ல 4 நாள்ல எல்லாம் அது வராது. 6 வருடம் ஆகும் அது அந்த உச்சநிலையை அடைய. 3 நாளைக்கு முன்னால நல்லா
3 நாட்களில் இந்த நோய் பிடிப்பது ஆச்சரியத்திலும் ஆச்சரியம் என்றார்கள். எப்படியாவது இவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று முயற்சித்த இவர்களின் பெற்றோர்கள் மஸ்ஜிதை இடித்ததாலும் மஸ்ஜிதின் கற்களின் மேல் சிறுநீர் கழித்ததாலும் தான் இவர்களுக்கு இந்நோய் ஏற்பட்டிருக்க கூடும் என்று எண்ணி கடைசியில் டில்லியில் உள்ள பெரிய பள்ளிவாசல் இமாம் ஹலீல் சித்திக் என்பவரை சந்தித்தார்கள். அவர் கூறிய ஆலோசனை, இது இறைவனின் தண்டனை, இதனை எம்மால் ஒன்றும் பண்ண முடியாது, ஆகவே நீங்கள் இறைவனை ஏற்றுக்கொண்டு அவனிடமே முறையிடுங்கள் என்று பணித்தார்கள். மன்றாடினார்கள். பாவங்களை மன்னித்து கிருபை செய்யும் கருணையுள்ள ரஹ்மான் அவர்களின் பிரார்த்தனை ஏற்றுக்கொண்டான் போலும். அவர்கள் இருவரும் இறை இல்லத்தில் இருந்து வெளிவரும் போதே உணர்வு பெற்றவர்களாக தங்கள் நிர்வாணத்தை மறைக்க முயற்சித்தார்கள். அல்லாஹு அக்பர்.
அவர்களின் இரு குடும்பத்தினரும் நிம்மதி அடைந்தார்கள். புனித இஸ்லாத்தை தழுவினார்கள். பல்பீர் சிங் தனது பெயரை முஹம்மது ஆமிர் என்றும், யோகேந்திர சிங் தனது பெயரை முஹம்மது உமர் எனவும் மாற்றிக்கொண்டார்கள். ஒரு மஸ்ஜிதை இடிக்க புறப்பட்ட இவர்கள் இன்று 100 மஸ்ஜிதுகளை கட்டி சீரமைக்கும் பணியில் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். மாஷா அல்லாஹ், இதுவரை இவர்கள் சுமார் 90 பள்ளிவாசல்களை சீரமைத்துள்ளார்கள். வஸ்ஸலாம்.